ஹலோ மக்களே, நான் கனவை 2-3 நாளாட்டே காரசாரமாகவே சாப்பிட்டுருக்கேன். அப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இவன் என்னடா இவ்வளோ காரமாகவே சாப்பிடுதா, இதை பார்த்து நாங்களும் காரமாவா தின்ன, எங்களுக்கு காரமாக சாப்பிட பிடிச்சாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ, சரியா? இது என்னது, கனவை துவரம். இந்த அவியல் கூட்டெல்லாம் இருக்கே அந்த மாதிரி இருக்கும். நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி வச்சோன்னு சொல்லி தரேன், சரியா? ஃபஸ்ட்டு வந்து கனவை நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு வேக வச்சு எடுக்கணும். இப்போ பெரிய கனவைன்னா அங்கே பாருங்கள், ஒரு சைடில் அப்படி வேகாமல் இருக்கா, அதனால் அதை மறைச்சி போடணும். வேறு எல்லாம் குட்டி கனவை தானே, அதனால் பிரச்சனை இல்லை. இந்த குட்டி கனவையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்க முன்னாடி பட்ட பாடு. அதுக்கப்புறம் நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் ஆறின பிறகு இந்த கனவையை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி இல்லை, கையில் எப்படி பூச்சி பூச்சி எடுக்கலாம். அதுக்கு பிறகு உள்ளி, தக்காளி, பச்சை மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் என்னைய மாதிரி எவ்வளோ தான் கட்டிங் போர்டு இருந்தாலும் எங்களுக்கு அந்த மேசடுப்பில் கட் பண்ணி சமையல் பண்ணுறது தான் பிடிச்சும்பா அப்படின்னு யாராவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? அதுக்கப்புறமா இதுக்கு போடுறதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணணும். அதில் தேங்காய், ஒரு பச்சை மிளகு, 2 துண்டு பூண்டு, கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகு பொடி, மஞ்சள் தூள் போட்டு லைட்டாக ஆட்டணும். நல்லா ஆட்டக்கூடாது, அப்படி ஒரு கறக்கு கறக்கு எடுக்கணும்னு சொல்லுவோமே அந்த மாதிரி எடுக்கணும். அதுக்கு பிறகு சட்டியில் சீரகம், அப்புறம் வெட்டி வச்ச உள்ளி, அது நல்லா வதங்கின பிறகு தக்காளி, அதுக்கப்புறமா அங்கே ஒரு பச்சை மிளகு போட்டு இதுலேயும் ஒரு பச்சை மிளகு, நிறைய காரம் வந்துடக்கூடாது அதனால். அப்புறம் கருவேப்பிலை வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம வந்து அங்கே எடுத்து வச்சுருக்கோமே சின்ன சின்னதாக பூச்சி, அந்த கனவையை தூக்கி உள்ளாடி போடணும். உள்ளாடி போட்டுட்டு ரெண்டையும் இந்த கனவையை போடுற வரைக்கும் தான் உள்ளி வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கனவை வெந்த கனவை தானே, அதனால் வந்து அதை போட்டுட்டு ஒரு 2-3 கிண்டு கிண்டுண்டு அதுக்கப்புறம் நம்ம ஆட்டு வச்சுருக்க மசாலாவையும் எடுத்து போட்டு அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பும் போடணும். அதுக்கப்புறமா அந்த மசாலா கொஞ்சம் பச்சை வாசனை இருக்குமா, அது போகிறது வரைக்கும் கொஞ்சமாக அப்படி லைட்டாக வறுக்கிற மாதிரி எடுக்கணும். அப்புறமா டேஸ்ட்டு பார்க்குதேன்னு சொல்லி 2-3 நேரம் தின்னலாம், அது வேறு விஷயம். பிறகு நல்லா ஒரு பிளேட்டிங் பண்ணலான்னு ஒரு பிளேட்டை எடுத்து அதில் கொஞ்சம் கனவையை தூக்கு வச்சு அழகாக ஒரு வீடியோ, குட்டி வீடியோ எடுத்துட்டு இந்த கனவையை நம்ம அப்படியே இருந்து டேஸ்ட்டு பார்க்கலாமே, அந்த தட்டோடைய தூக்குண்டு போய் இந்த ப்ரெசன்டேஷன் பண்ண கனவையை சாப்பிட முன்னாடியே தின்னுடணும். அதுக்கப்புறமா டேஸ்ட்டில் வந்து இன்னும் திரும்ப திரும்ப சாப்பிடணும் போல் தோணுமா, சாப்பிட்டா அந்த கனவை அம்புடும் காலி ஆகும். பிறகு நைட்டுக்கு மத்தியானத்துக்கு சாப்பிட எல்லாம் யாருக்கும் கிடச்சாது. அதனால் நம்ம இதை மட்டும் கொஞ்சம் தின்னுண்டு தண்ணியும் குடிச்சிட்டு வந்திருக்கணும். எவ்வளோ ஆசை வந்தாலும் கட்டுப்படுத்திட்டு.